Yes, good evening to all. அனைவருக்கும் நம்முடைய இனிய மாலை நேர வணக்கங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எது லேட்டஸ்ட் ட்ரெண்ட் அப்படின்னா நமக்கே தெரியும், அமெரிக்காவுடைய வரி விதிப்பு, டேரிஃப் வார். ரைட். இந்தியாவில் கூட நம்ம gst கட்டுறோம், ஓகேங்களா? பொதுவாக வந்து டேக்ஸை வந்து ரெண்டாக பிரித்து பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் டேக்ஸ், இன்னொன்று இன்டைரக்ட் டேக்ஸ். டைரக்ட் டேக்ஸ் அப்படின்னா it is levied directly on public. Example, income tax, professional tax, wealth tax now abolished. Indirect tax அப்படின்னா indirectly we are paying the tax to the government. இப்போ இன்கம் டேக்ஸ் எடுத்தீங்கன்னா டைரக்டாக நம்முடைய பேன் நம்பரை போட்டு நாம கவர்மெண்ட் கட்டிடுறோம். சப்போஸ் இன்டைரக்ட் டேக்ஸ் அப்படிங்கிறது we are not paying the tax directly to the government. Instead of paying the tax to the government, we are paying the mediator person from where we are purchasing. யார்கிட்டேருந்து நம்ம வாங்குறோமோ அவங்க மூலியமா கட்டுறோம். ஆனால் அவங்கள்ட்ட டேக்ஸ் கொடுக்குறோமே ஒழிய அவங்க ப்ராப்பராக கட்டுறாங்களா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்குறோமானா இல்லை. எனக்கு டேக்ஸ் கட்டுற ஃபீலிங்கே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க, ஒரு 10% டேக்ஸ் 10,000 கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் டேக்ஸ் கட்டுறோம் அப்படிங்கிற ஃபீலிங் இருக்கு. அதுவே இந்த gst வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டேக்ஸ் கட்டுற ஃபீலிங் உங்களுக்கு இருக்கானா இல்லை. கடையில் போய் நேராக வாங்குறீங்க, 10 ரூபா ஒரு பிஸ்கட் பாக்கெட் அப்படின்னா அந்த பிஸ்கட் பாக்கெட் 10 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வரோம். அதனுடைய பிஸ்கட் பாக்கெட்டோட ரேட்டு 10 ரூபான்னு நம்ம மைண்ட் ரிஜிஸ்டர் ஆகுது ஒழிய, இல்லை சார் அது 10 ரூபா கிடையாது, 9 ரூபா 75 பைசா இல்லை 9 ரூபா 50 பைசா பிஸ்கட்டு, 50 ரூபா டேக்ஸ் அப்படின்னு இருக்கானா இல்லை. அப்போ நம்ம மனசுல நாமளும் gst கட்டுறோம் அப்படின்னு ஒரு ஃபீலிங் வரணும். அதுக்கு என்ன சார் பண்றது? ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க அப்படின்னு வச்சுங்க. ஹோட்டலுக்கு போறீங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு GPayல பேமெண்ட் பண்ணுவோம். GPayல மொத்த அமௌண்ட்டும் பேமெண்ட் பண்ண வேண்டாம். ப்ராடக்ட் நீ என்ன சாப்பிட்டீங்களோ சாப்பிட்டதுக்கான அமௌண்ட்டை தனியாகவும் GSTயை தனியாகவும் பேமெண்ட் பண்ணுங்க. நான் இப்படி தான் சார் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுங்க. சாப்பிட்டதோடைய அமௌண்ட் தனியாகவும் gst amount தனியாகவும் பண்ணுங்க. ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்றீங்க, இல்லை ஒரு மளிகை கடையில் ஒரு 2000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்றீங்க, அதுக்கு ஒரு 10% GSTன்னு வச்சுங்க. ஒரு எக்ஸாம்பிள் 200 ரூபா அப்படின்னா 2000 ரூபா ப்ராடக்ட் காஸ்ட்டு தனியாகவும் அதே மாதிரி gst காசு தனியாகவும் 2 முறை GPAY பண்ணுங்க. அப்போ நீங்கள் GPAY எவ்வளோ டேக்ஸாக பண்ணுறீங்க அப்படிங்கிறது மூலியமா உங்களுக்கு 2 விஷயம், நீங்கள் எவ்வளோ டேக்ஸ் கட்டுறீங்கிறது ட்ராக் ஆகும். ரெண்டாவது டேக்ஸ் நீங்கள் கட்டுறீங்க அப்படிங்கிற உங்களுக்கு ஃபீலிங்ஸ் வந்து வரும். அந்த மாதிரி வரும்போது நாம் தேவையில்லாத பொருட்களையும் வாங்குறத நம்ம குறைச்சிடுவோம். ஓகேங்களா? ஒரு எக்ஸாம்பிள் மாத்திரம் ஒரு ஷேர் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி அப்படின்னா, இப்போ பாருங்க, ஒரு பில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து சங்கீதா ஹோட்டலில் சாப்பிட்ட பில், ஓகேங்களா? இது வந்து gst வந்த புதுசுல நான் பார்த்தேன் இந்த பில்லை. ஆக்சுவலாக 6/11/2017 ஒரு ஐட்டம் சாப்பிட்ருக்காங்க, மசாலா தோசை. அப்போ வந்து gst வந்து 18%. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டதுக்கு பில்லு 114 ரூபாய், அதுக்கான gst 20 ரூபா 60 பைசா. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா 114 ரூபா 43 பைசாவை தனியாக பேமெண்ட் பண்ணுங்க, 20 ரூபா 60 பைசாவை தனியாக பேமெண்ட் பண்ணுங்க. நீங்க மொத்தமா 135ன்னு பேமெண்ட் பண்ணாதீங்கிற. ஏன்னா இவர்கள் நம்ம மேல இறக்கம் காட்ட போறது கிடையாது. இப்ப 6ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா 18% இருந்த ஜிஎஸ்டியை மக்கள் பெனிஃபிட் அடையட்டுமேன்னு 5% ஆக்கிட்டாங்க. அப்ப வந்து இதே ரேட்டு தானே அங்க இருக்கணும். ரவா மசால் தோசை 84 ரூபா இருந்தது. அந்த gst காசை சங்கீதா ஹோட்டல் என்ன பண்ணிடுச்சு, அந்த பெனிஃபிட்டை கஸ்டமருக்கு ஷேர் பண்ணல, இந்த டிஃபரன்ஸ் டாக்ஸை ப்ராடக்ட்ல இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. என்னைக்கு? 16/11 ஒரே வாரம் தான். 6/16, 10 நாள் கூட இல்லை. கவர்மெண்ட் கொடுத்த டாக்ஸ் பெனிஃபிட், கஸ்டமர் கொடுத்த டாக்ஸ் பெனிஃபிட்டை யார் எடுத்துன்றக்கா அந்த கம்பெனி எடுத்துக்குது. அப்ப நாம ஏன் வந்து டாக்ஸை வந்து தனியாகவும் நாம சாப்பிட்டதுக்கான காசை தனியாகவும் கொடுக்க கூடாது? அதனால இன்னிலேருந்து ஒரு முடிவு எடுப்போம். நாம யார் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, ப்ராடக்டோடைய காஸ்ட்டை தனியாகவும் ஜிஎஸ்டியுடைய காசை தனியாகவும் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அதன்படி GPAY பண்ணுங்க. நீங்க எவ்வளவு கஸ்டமர்கிட்ட நீங்க டாக்ஸ் கட்டுறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் ஃபீல் பண்ணுங்க. அப்ப உங்கள்கிட்டேருந்து காசை கலெக்ட் பண்ற அந்த கம்பெனிகள் அல்லது அந்த கடைங்க அவங்க டாக்ஸை கலெக்ட் பண்றோம்னு அவங்கள ஃபீல் பண்ண வைங்க. gst அவங்களும் ஏமாற்ற மாட்டாங்க. அவங்களும் நம்ம ப்ராடக்ட் மாத்திரம் சேல் பண்ணி காசு வாங்கல, கஸ்டமர்கிட்ட டாக்ஸும் சேர்ந்து கலெக்ட் பண்ணி காசு வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏமாத்தாம இருப்பாங்க. ஸோ சமுதாயத்துக்கு இதன் மூலியமா நீங்க உதவி தான் பண்றீங்க, பண்ணுங்க. உங்களுக்கு இது விஷயம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you very much. நன்றி, வணக்கம். நான் உங்கள் டாலி சீனிவாசன். பை.